உருவாக்குவது. இப்பொழுது உங்களுக்கு காயம் ஏற்பட்டுள்ளது என்றால் இதற்கு முன்னர் உங்கள் எதிரினருக்கும் இதே போன்ற காயம் ஏற்படத்தான் செய்தது. இவையெல்லாம் காலத்தின் மாற்றங்கள் ஆகும். இவற்றை மக்களிடையே நாம் மாறி மாறி வர செய்கிறோம். ALLAH சொல்றான், இங்க வந்து ஏதோ ALLAHவுடைய பாதையில சண்டை போட வந்தீங்கிறதுனால உங்க மேல ஒரு தூசி கூட விழாம நான்லாம் பாத்துக்க மாட்டேன். நாலப்பா அவங்களுக்கு விட்டீங்கன்னா நாலப்பா அவனும் விடுவான், வாங்குறதுக்கு நீங்களும் ரெடியா இருக்கணும். இது யாரை பார்த்து சொல்ற? வாங்கினவர் யாரு? ALLAHவுடைய மஹபூப் ரசூல்லா. ரசூல்லா வாயில தாடை தொங்கி ரத்தம் பிஞ்சும் போது இந்த வசனம் இறங்குதுன்னா நினைச்சு பாருங்க. அடிச்சா வலிக்காதா? அவன் அடிச்சா உங்களுக்கு வலிக்கும், உங்களுக்கு அடிச்சா நீங்க அடிச்சீங்கன்னா அவனுக்கு வலிக்கும். அப்படிதான் மாறி மாறி இருக்கும். என்ன கேஷுவலா பேசுறேன் பாருங்க. நம்ம எல்லாம் நினைச்சுக்கிறோம் நாலு சஜ்தா சேர்த்துக்கிட்டோம் முத்தகீன்கள் நாங்க வந்து இப்படின்ட்டு. இங்க ரசூல்லாவுக்கே வந்து ALLAH இது பண்ணல, தம்பி டிஸ்டர்ப் பண்ண. இங்க ரசூல்லாவுக்கே வந்து என்ன நடக்குது? ALLAH என்ன எப்படி பேசுறான்? நாலடி அவங்களுக்கு விழுந்துச்சு, பதில் அவங்களுக்கு விழுந்துச்சு இல்ல, இப்போ ஓதுல உங்களுக்கு விழுந்துச்சு இல்ல, இப்படிதான் மாறி மாறி வரும் அப்படிங்கிறான். உங்களுக்கு இப்படி ஒரு சந்தர்ப்பம் வர காரணம் உங்களில் உண்மையான நம்பிக்கையுடையவர்கள் யார் என்பதனை ALLAH கண்டறிந்து, இதுல ஈமான் யாருக்கு ஸ்ட்ராங்கா இருக்குன்னு செக் பண்ண விரும்பினேன். சுஹதாக்களை உங்களில் இருந்து ஏற்படுத்துவதற்காகவும் தான். இப்படியே உயிரோடவே இருந்துட்டு இருந்தா எப்படி நாலு பேர் சாக வேண்டாமா? செத்தாதானே சொர்க்கத்துக்கு போக முடியும். நான் ஆசைப்பட்டேன் ஹம்சாவை கூப்பிட்டுக்கலும், அவர் வந்து மலக்குகளோட சேர்ந்து பறக்கணும்னு ஆசைப்பட்டேன், கூப்பிட்டுக்கிட்டேன். அதே மாதிரி தான் பாலஸ்தீனில் இருக்கிற மக்களை எல்லாம் தேர்வு பண்ணிட்டான். ஹாஸ்பிட்டலில் துடிச்சிட்டு இருந்தாங்க, டப்புன்னு ஒரு பாம்பு போட்டாங்க, முடிஞ்சது அல்ஹம்துலில்லாஹ், எல்லாரும் போய் சொர்க்கத்தில் போயிட்டாங்க. இப்போ ALLAHவுடைய அரிசி கீழே இருக்காங்க, பச்சை நீரை பறவைகளாக மாறிட்டு இருப்பாங்க. அதில் எல்லாம் ஈமான் கொண்டவர்கள். அதனால தான் அது கண்டிஷன் போடுறோம். ஏன்னா நீ எப்படி சொல்லலாம், அடுத்து முஃப்திக்கெல்லாம் கிளம்பி வந்துருவாங்க. அது முஃப்திஸ்க்கெல்லாம் சொல்லிடுறேன், ஈமான் இருந்தவர்கள் ALLAHவால் அங்கீகரிக்கப்பட்டவர்கள், சரியா? யார் என்பதனை கண்டறிந்து சுஹதாக்களை உங்களில் இருந்து ஏற்படுத்துவதற்காகத்தான் இவ்வாறு செய்தான். ஏனெனில் அக்கிரமக்காரர்களை ALLAH நேசிப்பதில்லை. நாளைக்கே ஒரு கலவரம் வருது, இந்த கலவரம் வருது, வந்து நம்மளெல்லாம் அடிச்சு கொள்றான் ஒருத்தன். இது எவ்வளவு பெரிய பாக்கியம் தெரியுமா? சுஹதாக்கெல்லாம் சாகிறது எவ்வளவு பெரிய பாக்கியம் தெரியுமா? அது சாவை பார்த்து நம்ம ஓடக்கூடாது. அதுக்கு தான் என்ன பண்ணணும், ஹக்கீகத்தை ஈமான் உருவாக்கணும். அது நெருப்புல நீந்தணும், புரியுதுங்களா? நம்மளை ஈமானை விட்டு எத்தனை பேர் மாத்துவாங்க தெரியுமா? பக்கத்துல ஒரு லேண்ட் வரும் சீப்பா, புரியுதா? அது வந்து ஹக்கீகத்தை ஈமான்ல இருந்து மாத்திரும். பொண்டாட்டி மாத்தும், புள்ள மாத்தும். ALLAH சொல்றான், உங்கள் குழந்தைகளும் உங்கள் மனைவியர்களும் உங்களுக்கு எதிரிகள் இருக்காங்க. சைத்தான் எந்த அளவுக்கு எதிரியோ அந்த அளவுக்கு உங்களுக்கு உங்களுடைய மனைவி எதிரி, உங்க குழந்தை எதிரி ALLAH சொல்றான். அப்போ இதெல்லாம் வந்து ஹக்கீகத்தை ஈமான்ல இருந்து நம்மளை மாத்திரும். ஹக்கீகத்தை ஈமான் இருக்குதுன்னு வச்சுக்கோ, சும்மா கிளைம் பண்ண முடியாது. தூய்மையான எண்ணத்தோட இறைவா என்னை இன்னைக்கு நைட்டு கூப்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்லி யார் துவா கேட்கறதுக்கு அந்த கட்ஸ் இருக்கோ அவன் தான் மூமின். இப்போ ALLAH சொல்றான் உங்களில் சுஹதாக்களை கண்டறிவதற்காக. அப்போ பலஸ்தீனுடைய மக்கள்ல ALLAH சுஹதாக்கள் யாரு, எத்தனை பேர் நிக்கிறாங்க? பெரிய கூட்டமாப்பா, அப்பா அசத்துறாங்க ஆளுங்க, புரியுதா? இன்னும் ஆச்சரியம். மொத்தம் ஈமான் ALLAH அங்கேயே இறக்கிட்டானோ என்னவோ, இங்கெல்லாம் வெறும் ரொம்ப சொற்பமாக தான் இருக்கு. இவ்வாறெல்லாம் சோதனை செய்வதன் மூலம் நம்பிக்கையாளர்களை பிரித்து தேர்ந்தெடுக்கவும் நிராகரிப்போரை நசுக்கவும் ALLAH நாடுகிறான். இதில் நம்பிக்கையாளரை பிரிக்கிறான், ஃபில்டர் நடக்குதுங்க. இப்போ உலகத்துல ஃபில்ட்ரேஷன் நடந்துட்டு இருக்கு. சூதானமா இருக்கணும், இந்த பயான்லாம் போகக்கூடாது, இந்த பயான்லாம் அம்மாலாம் சேஃப்டியா இருக்கணும். அது என்ன பண்ணணும், பிஜேபியில் கூட போய் சேர்ந்துக்கலாம். ஏன் வாழ்றது தான் லட்சியம் நமக்கு. சஹாபாக்களுக்கு வாழ்க்கைக்கு அப்புறம் சொர்க்கத்துக்கு போறது தான் லட்சியம், நமக்கு வாழ்றது லட்சியம்.
அதாவது வாழ்வது அல்லாஹ்வுக்காக இருக்கணும். அதான் அவர் சொல்லுவார்ல அல்லாமா இக்பால், நாங்கள் வந்து தட்டெறிஞ்சு இந்த பாலைவனத்தில் திரிஞ்சதெல்லாம் எதுக்காக? சொத்து சுகத்துக்காகவா போனோம்? உன் பேர் மேலோங்கணுங்கிறதுக்காக தானே போனோம் அப்படிம்பார். உங்களில் யார் அவனுடைய பாதையில் முனைப்போடு போராடுபவர்கள் என்பதை ALLAH அறியாமலும், உங்களில் நிலை குலையாமல் நிற்பவர்கள் யார் என்பதை அவன் அறியாமலும் நீங்கள் எளிதில் சுவனம் புகுந்து விடலாம் என்று எண்ணிக்கொண்டீர்களா? உங்களை பிடிச்சி உழுக்கவே மாட்டேன்னு நினைச்சிட்டீங்களா? எப்படி உழுக்குவான் தெரியாது, எந்த இடத்துல இருந்து உழுக்குவான்னு தெரியாது. அது காவல்துறையா இருக்கலாம், அல்லது தொழிலா இருக்கலாம், அல்லது மனைவியா இருக்கலாம், குழந்தையா இருக்கலாம், அல்லது வேற ஏதாவது ஒரு ஆப்ஷனா இருக்கலாம். எந்த மூலமா எல்லாம் உலுக்கி பார்த்துருவோம், பயம் காட்டுவோம். நிறைய பேர் பார்க்குறோம், புரியுங்களா? எல்லாம் வந்து சாதாரண விஷயம் கிடையாது. Mohammed ஒரு தூதரே அன்றி வேற இல்லை. அதாவது இவரே ஒரு லிஸ்ட்ல இல்லை கிடையாதுங்க. வேற ரசூல்லா நிச்சயமாக இவருக்கு முன்பும் தூதர்கள் பலர் சென்றுள்ளனர். எல்லாம் நம்ம போட்ட ஸ்டாஃப் இதுக்கு முன்னாடி நிறைய பேர் வேலை செஞ்சாங்க, இப்போ இவர் டியூட்டி பார்த்துட்டு இருக்கிறாரு. அதெல்லாம் நீங்க இவரை வச்சுட்டோ இல்லை இவரை வச்சு நான் கரையேறிடலான்ட்டோ இவர் ரெக்கமெண்ட் பண்ணி போயிடலாம்லாம் நீங்க கணக்கு போட்டுட்டு இருக்காதீங்க. எனவே அவர் மரணம் எய்து விட்டால் அல்லது கொல்லப்பட்டு விட்டால் நீங்கள் முந்திய வாழ்க்கைக்கு திரும்பி சென்று விடுவீர்களா? ALLAH வணங்காம விட்டுட்டு போவீங்களான்னு சொல்லுங்க. தீனை பத்தி பேசுறான்ல. சஹாபாக்கள் ஓடுனீங்க, என்ன நினப்புல ஓடுனீங்க, ஹாக்கிமியத்து என்ன லெவல்ல? அதுக்கப்புறம் ஏன் நீங்க முன்னேற்றிட்டு போக மாட்டீங்களா? அதனாலதான் ரசூலா என்ன பண்ணுவாங்க, என் சஹாபாக்கள் அதற்கு தகுதியானவர்கள்ட்டு கிஸ்ராவுக்கும் பாரசீகத்துக்கும் ரோமுக்கும் வெற்றிக்கு முன்னாடியே மௌத்தா கேட்டு வாங்கிட்டு போயிட்டாங்க. இல்லைன்னா என் சஹாபாக்கள் குவாலிட்டியானவர்கள்னு ப்ரூஃப் பண்றதுக்காகவே கேட்டு வாங்கிட்டு போனாங்க. இல்லைன்னா என்ன நடந்திருக்கும்? ஆக்சுவலா நினைச்சு பாருங்க, கொடுத்த வாக்குறுதி என்ன? அந்த கருவூலங்களுடைய சாவி ALLAH என் கைகளில் கொடுத்தான்னு ரசூலா கையில் வந்துச்சாது? வரல. ரசூல்லா உமர் கையில கொடுத்துட்டு போயிட்டாங்க. நான்லாம் தேவையே இல்லை இந்த மேட்சுக்கு, இவரே போதும் அப்படின்னு. அவரு இறங்கி பர்ஃபார்ம் பண்ணணும்லாம் தேவையில்லை, என் சஹாபா என் தோழர்களை இந்த பெரிய சாம்ராஜ்யங்களை வீழ்த்துவாங்க. ஏன் ரசூல்லா மௌத்தை கேட்டு வாங்கிட்டு போனாங்கன்னா நாம டாவு போட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக. நீங்க நம்ம என்ன சொல்லுவோம், நீங்க என்னங்க அன்னைக்கு பாரசீகம் இது இருந்துச்சுன்னா அல்லாஹ்வுடைய கைடன்ஸ் இருந்துச்சு, நீங்க இன்னைக்கு பாத்துக்கு வந்து எங்களை எல்லாம் தீனுக்காக பாடுபட சொல்றீங்க, மனித வழிகாட்டுதலுக்கு சாத்தியம் கிடையாதுங்க அப்படின்னு. இப்படிதான் ஜாவித் அஹமத் காமதின்னு இருக்கிறார். அவர் இகாமத்த தீன் மௌலானா மௌதூதியுடைய மாணவர். அவர் என்ன சொல்லிட்டார், எல்லாத்தையும் ஒத்துக்கிறார். இது quran சொல்லுது, கடமை தான், இகாமத்த தீன் தான், சத்தியம் தான், கரெக்டு தான், அல்லாஹ்வுடைய வாக்குப்படி தான் எல்லாமே நடக்கணும், ஆனா nabi உயிரோடு இருக்கிற வரைக்கும். இப்படி ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் அது. அவர் அதுக்கு அவருக்கு பின்னாடி பெரிய கூட்டம். கரெக்டாக தானே சொல்றாரு. அமெரிக்கா ஃபுல் ஃபெசிலிட்டேஷன் பண்ணுது அவருக்கு. அவர் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் ஒரு பெரிய ஸ்டுடியோ, பாகிஸ்தான் வந்தால் போட்டுருவாங்க அவரை. அவர் வந்து அங்கே இருக்கிறார். அவர் அங்க இருந்துட்டு லெக்சர்ஸ் எல்லாரும் பார்த்தீங்கன்னா இந்த திருட்டு பசங்க எல்லாம் ரெண்டு பக்கம் போவானுங்க. ஒன்று இங்கிலாந்து போவானுங்க, இல்லைன்னா அமெரிக்கா போயிடுவானுங்க. ரெண்டு பக்கத்துல எங்கேயாவது போய் உட்காந்துக்குவானுங்க. Mohammed ஒரு தூதரை என்று வேறு இல்லை. அப்படி திரும்பி சென்று விடுவீர்களா? நினைவிருக்கட்டும், எவன் அவ்வாறு திரும்பி செல்கிறானோ அவனால் அல்லாவிற்கு எத்தகைய தீங்கும் செய்துவிட முடியாது. ஆயினும் நன்றி செலுத்தி வாழ்பவருக்கு ALLAH மிக விரைவில் அதற்குரிய கூலியை வழங்குவான். இப்போ இதுல ஹமாஸ்ல சத்தவங்க எத்தனை பேர் லீடர் இருப்பாங்க, எத்தனை பேர் தாய்க்கள் இருப்பாங்க, அவங்களுடைய ஃபாலோவர்ஸ்களுடைய நிலைமை என்னவா இருக்கும்? இப்போ நாளைக்கு நாம இங்க இருக்கோம், நமக்குள்ள தொடர்புகள் இல்லைன்னா நம்முடைய நிலைமை என்னவா இருக்கும்? கூட எல்லாம் இருக்கிறவங்க எல்லாம் யாரா இருப்பா? எல்லாம் மூமினா இருப்பாங்க.
அப்ப அந்த அந்த சூறாவளியை எப்படி எதிர்கொள்ள போறோம்? அதெல்லாம் நினைச்சு பார்க்கணும். நபிக்கு பின்னாடி எக்ஸாமுங்கிறது தான் மெயின் விஷயம். எந்த உயிரினமும் அல்லாஹ்வுடைய உத்தரவின்றி இறக்க முடியாது. மரண நேரம் விதிக்கப்பட்டு விட்டது. அப்ப அந்த ஹாஸ்பிட்டலில் விழுந்த பாம்பு அல்லாஹ் போட்டது, மரண நேரம் விதிக்கப்பட்டு விட்டுருச்சு அவங்களுக்கு. எவர் உலக ஆதாய லாபங்களை கருதி செயலாற்றுகின்றாரோ அவருக்கு அதிலிருந்தே நாம் வழங்குவோம். எவர் மறுமை பெற்றை கருதி செயல்படுகின்றாரோ அவருக்கு அதிலிருந்தே நாம் வழங்குவோம். மேலும் நன்றி செலுத்துவோருக்கு அதிவிரைவில் நாம் கூலி வழங்குவோம். அது அல்லாஹ் அதை சொல்றான். அவங்க செத்து போனவங்க எல்லாமே கூலி வாங்கியிருக்காங்க. இதற்கு முன்பு எத்தனையோ இறை தூதர்களும் அவர்களோடு சேர்ந்து இறை அன்பர்களும் பலரும் போர் புரிந்துள்ளார்கள். இந்த இடத்துல வார்த்தை கவனிங்க, அல்லாஹ் என்ன சொல்றான்? எத்தனையோ இறை தூதர்கள் கூட முஸ்லிம்கள் இல்ல, இறை நேசர்கள், இறை அன்பர்கள், அவங்களால தான் இது முடியும். அல்லாஹ்வை நேசிக்கக்கூடியவர்கள் மட்டும்தான் இந்த களத்திலேயே நிற்க முடியும், இந்த தாவாவில இருக்க முடியும். அல்லாஹ்வின் வழியில் அவர்களுக்கு ஏற்பட்ட துன்பங்களினால் அவர்கள் மனம் தளர்ந்து விடவும் இல்லை, ஊக்கம் குன்றிடவும் இல்லை, அசத்தியத்திற்கு முன் அவர்கள் பணிந்திடவும் இல்லை. இது எல்லாமே ஹமாஸுக்கு பொருந்தும், இந்த பாலஸ்தீன் மக்களுக்கு பொருந்தும். அவங்க என்ன பண்ணல? மனம் தளர்ந்து விடவும் இல்லை, ஊக்கம் குன்றிடவும் இல்லை, அவர்கள் பணிந்திடவும் இல்லை. டூ ஸ்டேட் சொல்யூஷனுக்கு அவங்க வரவும் இல்லை. தர முடியாது, தர முடியாது. இது உமர் ரலியல்லாஹு விட்டுட்டு போன இடம், எங்களுக்கு தான் சொந்தம், தர முடியாது. நிலை குலையாத இத்தகைய பொறுமையாளர்களையே ALLAH நேசிக்கிறான். அப்போ இது ALLAH வந்து அவங்களுக்கு வச்ச டெஸ்ட். அவங்க ஈமான் லெவல் வேற லெவல், அவங்களுக்கு ALLAH வச்சிருக்கான். ஏதோ நம்ம குருவி லெவலு, நமக்கு ஏற்ற மாதிரி குட்டி குட்டி டென்ஷன்ஸ் வருது. அவர்களுடைய பிரார்த்தனை இதுவாகத்தான் இருந்தது: எங்கள் இறைவனை, எங்கள் பாவங்களையும் பிழைகளையும் நீ மன்னித்தருள்வாயாக, எங்கள் பணிகளில் உன் வரம்பை மீறி நாங்கள் செய்தவற்றை நீ மன்னிப்பாயாக, மேலும் எங்கள் பாதங்களை உறுதிப்படுத்துவாயாக, சத்தியத்தை நிராகரிப்பவர்களை வெற்றி கொள்ள எங்களுக்கு நீ உதவி செய்வாயாக. துவா செஞ்சாங்க, எங்க பாவங்களை மன்னிச்சிரு, எங்கள் பணிகளில் உன் வரம்பை மீறி நாங்கள் செய்தவற்றை. இகாமத்து தீன் வேலை செய்யணும், ஆனா என்ன பண்ணியிருப்போம்? வரம்பு மீறி இருப்போம். இகாமத்து தீன் பணியிலேயே வரம்பு மீறி இருப்போம். நம்ம அதிகமாக செஞ்ச மாதிரி, ஏன்டா இன்னைக்கு லேட்டு பண்ணி, அது ஒரு வரம்பு மீறுதல் தானே. அப்படி பேச சொல்லி கடுமையாக யாரையாவது பேசியிருப்போம், நமக்குள்ள முறைச்சிக்கிட்டு இருப்போம், யாரையாவது சொல்லி திட்டி காமிச்சிருப்போம், கிண்டல் பண்ணியிருப்போம். இதெல்லாம் நடந்ததெல்லாம் மன்னிச்சிடலாம், இதெல்லாம் சீரியஸாக எடுத்துக்காத, இதெல்லாம் நீ எடுத்தீங்கன்னா நாங்கள் காலி ஆயிடுவோம், எங்களுக்கு உதவி செய். அதே மாதிரி இந்த எதிரிகளோட ஃபேஸ் பண்றதுக்கு எங்களுக்கு உதவி செய்வாங்க. இறுதியில் அவர்களுக்கு ALLAH இவ்வுலக நன்மைகளையும் அளித்தான், அதை விட உன்னதமான மறுமை பேறுகளையும் வழங்கினான். ALLAH உலகத்திலையும் கொடுப்போம். இந்த மாதிரி நம்ம ALLAHவுடைய தீன் வேலை செஞ்சோம். ஏன்னா இது வந்து எவ்வளவு மோசமான சுச்சுவேஷன் இருக்கிறோம். இங்க ஈமான் உருவாக்குவது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? ALLAH சொல்றான்ல, நன்மை ஏவி தீமையை தடுக்கிறாங்கன்னா தீமை ஏவி நன்மை தடுக்கக்கூடிய கூட்டத்தை நம்மளுடைய பெரும்பான்மையான மக்கள் வந்து செய்யறாங்க. தீமை ஏவி நன்மை தடுக்கக்கூடிய வேலையை வந்து மக்கள் செய்யறாங்க. அப்போ அதில் வந்து நன்மை ஏவுறது எவ்வளோ கஷ்டம். இதெல்லாம் ALLAH நம்மளை புரிய வச்சிருக்கான். அப்போனா ALLAH நம்மளை தேர்வு செஞ்சிருக்கான்னு தானே அர்த்தம். அப்போ அது வேலை எவ்வளோ உழைக்கணுங்கிறது நமக்கு நம்ம புரியுதா இல்லையா? சும்மா வெறுமனே நம்ம மேலோட்டமாகவே நம்ம சொர்க்கத்துக்கு போயிட முடியாது. இறை நம்பிக்கை கொண்டவர்களே, நிராகரிக்கும் போக்கினை மேற்கொண்டவர்களின் கூற்றுகளை நீங்கள் பின்பற்றினால் அவர்கள் உங்களை முந்திய வாழ்க்கைக்கு திருப்பி விடுவார்கள். மேலும் நீங்கள் நஷ்டமடைந்தவர்களாக ஆகிவிடுவீர்கள். அவர்களுடைய கூற்று தவறானவையே.
யார்கிட்ட சொல்றான், யாரை பார்த்து சொல்றான் ALLAH? இந்த இக்காமத்தை தீனு சரின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அது இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் போகும். இந்த வஹீதுத்தீன் கான் மாதிரி, ஜாவித் அகமது காமிதி மாதிரியான ஆட்கள் அவங்களுடைய பேச்சை ஃபாலோ பண்ணி, ஆமாம்மா ALLAH வந்து வணங்குவதற்காக தான் படைச்சிருக்கான், இவர் தான் கொஞ்சம் மிஸ்டேக்காக ஏதோ புரிஞ்சுக்கிட்டார் மாதிரி தெரியுது அப்படிங்கிற மாதிரி போயிட்டீங்க அப்படின்னா ALLAH சொல்றான் உங்களை பாதுகாக்க முடியாது. ALLAH உங்களுக்கு தனது வாக்குறுதியை நிறைவேற்றி விட்டான். துவக்கத்தில் அவனது அனுமதியின்படி அவர்களை நீங்கள் தான் வெட்டி வீழ்த்தினீர்கள். ஆனால் இறுதியில் நீங்கள் ஊக்கமிழந்து உங்களுடைய பணிகள் குறித்து ஒருவருக்கொருவர் பிணங்கிக் கொண்டீர்கள். இதை கூட நீங்க அப்படியே எப்படி எடுத்துக்கலாம்னா, ஆரம்பம் இந்த உம்மத்துடைய தொடக்கம் எடுத்துங்க, ஒற்றுமையா இருந்தது, வெற்றியோட வெற்றி கிடைச்சது. அதற்கப்புறம் பிணக்கம் ஏற்பட்டது அலி ரலியல்லாஹு காலத்துல. அதுக்கப்புறம் நாம என்ன ஆனோம், இதடைஞ்சோம். உஹது போற வந்து நீங்க மொத்த வரலாறு இந்த ஒரு வசனத்துல அந்த இஸ்லாமிய வரலாறே நீங்க கவர் பண்ணலாம். கருத்து வேறுபாடு இப்போ இந்த சமரசம், இப்போ ஜமாத் இஸ்லாமி அவங்களாம் சொல்றாங்க இல்லையா, கருத்து வேறுபாடை ஒழிக்கணும் ஒழிக்கணும், இது கிண்டல் அடிச்சுட்டோம் ஒரு காலத்துல. நம்ம உண்மையிலே இதுதான் செய்ய வேண்டிய பணி. முஸ்லீம்கள்ட்ட போயிட்டு அடே மரமண்டா தேவையில்லாத சப்ஜெக்ட்டுக்கு அடிச்சிட்டு இருக்காதடா, இந்த சப்ஜெக்ட்டுக்கு வாடா, இதுதான்டா மெயின். அதுவும் இதுவும் வந்து நம்ம வந்து ஒன்றும் வன்முறைக்காக அதுக்கும் நம்ம அழைக்கல, நம்ம ஈமானுக்காக தான் அழைக்கிறோம். ஈமான் உருவாக்கு, அல்லாஹ்வை ஹாக்கிமா நீ தஸ்லீம் பண்ணு, வேற எதுவும் பண்ணாத, நீ பெருசா ஒன்றும் பண்ணிடாதீங்க, நீ அல்லாஹ்வை ஹாக்கிமா தஸ்லீம் பண்ணுன்னு தான் சொல்றோம். உலகத்தை அல்லாஹ்வை தஸ்லீம் பண்ண வைக்கிறது அதுக்கப்புறம் ரெண்டாம் பட்சம், அது அது பெரிய ப்ராசஸ், அது அப்புறம் பார்ப்போம். பிறகு நீங்கள் மோகம் கொண்டிருந்தவற்றை ALLAH உங்கள் கண்ணெதிரே காட்டிய உடனே நீங்கள் மாறு செய்தீர்கள். ஏனெனில் உங்களில் சிலர் இம்மையை விரும்புவோராக இருந்தனர், வேறு சிலர் மறுமையை விரும்புவோராக இருந்தனர். இன்னைக்கும் அதே சூழல், புரிஞ்சவங்களும் இருக்காங்க, புரியாதவங்களும் இருக்காங்க. இதுல இந்த பிரச்சனையும் இருக்கு. பிறகு ALLAH உங்களை சோதிக்கும் பொருட்டு இறை மறுப்பாளர்களை எதிர்த்து நிற்க முடியாத வண்ணம் உங்களை திசை திருப்பி விட்டான். இதன் பிறகும் அவன் உங்களை மன்னித்தருளினான். ஏனெனில் ALLAH நம்பிக்கையுடையோர் மீது பெரும் கருணை பொழிவனாக இருக்கிறான். அப்புறம் காஃபிர்கள் ALLAH சாட்டி விட்டான். முதலாம் உலக போர்ல ஒரு சுளுக்கு, ரெண்டாம் உலக போர்ல ஒரு சுளுக்கு. வரலாறு ரீதியா நீங்க பொருத்தி பாத்தீங்கன்னா இருந்தாலும் இப்ப விட்டு வச்சிருக்கான். ஏன் போய் தொலையுது, எப்பயாவது திருந்துவாங்க, ஏதோ nabi இல்ல பாவம். இறை தூதர் உங்கள் பின்னால் இருந்து உங்களை அழைத்துக் கொண்டே இருக்க நீங்கள் யாரையும் திருப்பி பார்க்காதவாறு ஓடிக்கொண்டிருந்த நேரத்தை நினைத்து பாருங்கள். இதன் விளைவாக ALLAH உங்களுக்கு துன்பத்திற்கு மேல் துன்பத்தை கொடுத்தான். இன்னைக்கும் இறை தூதர் நம்ம பின்னாடி நின்று கூப்பிட்டுட்டே இருக்காங்க, டேய் எங்கடா ஓடுறீங்க, நில்லுங்கடா நில்லுங்கடான்ட்டு. உஹதுல இருந்து ரசூல்லா இன்னும் குரல் கொடுத்துட்டே இருக்காங்க, நாம ஓடிக்கிட்டே இருக்கோம் அல்லாஹ்வுடைய தீனை விட்டுட்டு. ஏனெனில் உங்களை விட்டு நழுவி போனவை பற்றியும் உங்களுக்கு துன்பம் ஏற்பட்டது பற்றியும் நீங்கள் வருந்த கூடாது என்பதற்காக, படிப்பினையை இதிலிருந்து பெற வேண்டும் என்பதற்காக ALLAH நீங்கள் செய்வதனைத்தையும் நன்கறிபவனாக இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ALLAH சொல்றப்ப இதெல்லாமே பார்க்கும்போது நீங்க இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். உஹது போர்லேருந்து நம்ம சூழ்நிலை, நம்ம செய்ய வேண்டிய பணி அல்லாஹ்வுடைய தீனை முஸ்லிம்களுக்கு உணர்த்துவது. இது அறியாம முஸ்லிம்கள் சமுதாயம் என்ன, முஸ்லிம் சமுதாயத்துல பெரும்பான்மை கூட்டம் காஃபில்களாக கஃப்லத்துல மால் இது பண்ணிட்டு இருக்காங்க. சரியா? அப்ப இந்த பணியில ஈடுபடும் போது எங்க எந்த போர் நடந்தாலும் அதை பற்றி நாம என்ன பண்ணிக்கூடாது, இந்த பணியை விட்டுட்டு அந்த இடத்துல நாம போயிடலாம், இங்க போயிடலாம், அங்க போனா நன்மை ஜாஸ்தி, இங்க போனா நன்மை ஜாஸ்தின்னு நினைச்சிடாதீங்க. புரியுதுங்களா? அவர் அவர்கள் இயற்கை மரணம் அடைந்த நிலையிலேயே என்ன பண்ண முடியும், நம்மளால ஷஹாதத்துடைய பதவியை அடைய முடியும். ஷஹாதத் என்பது சாட்சி சொல்றது தான், சாவறது இல்ல ஷஹாதத்து. ALLAH நம்மளை பார்த்தா அல்லாஹ்வுடைய தீன் வந்து ஒருத்தனுக்கு ஞாபகம் வருது அப்படின்னா நம்ம ஷஹாதத்துல இருக்கிறோம் தான் அர்த்தம். சரிங்களா?
இறைவழியில் கடைசியாக அவங்கள பத்தி சொல்றேன், இறைவழியில் கொல்லப்பட்டவர்களை இறந்தவர்களாக ஒருபோதும் கருதாதீர்கள். உண்மையில் அவர்கள் உயிரோடு இருக்கின்றார்கள். அவர்கள் தம் இறைவனிடமிருந்து தங்களுக்கு தேவையான வாழ்வாதாரத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். 138லிருந்து 169 வரைக்குமான வசனங்கள். இன்னும் ஃபுல்லா இருக்கு, அதை நான் படிக்கல, நிறைய ஸ்கிப் பண்ணிட்டேன், ஏன்னா நேரம் ஆயிடுச்சு, போதும். அப்போ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது பலஸ்தீன்ல செத்தவங்க யாருமே சாகல, இன்னும் அல்லா இடத்துல உயிரோட இருக்காங்க. அதனால அவங்கள பார்த்து கவலைப்பட வேண்டியதில்லை. அவங்கள மாதிரி நம்மளை ஆக்கிரோன்னு யாராவது பயமுறுத்துனா நம்ம பயப்பட வேண்டியதில்லை. அவகாசம் தராதீர்கள், உடனே செய்யுங்கள் தான் நம்ம சொல்லணும். இப்ராஹிம் nabi சொன்னாங்கல்ல, உங்களை வந்து தூக்கி நெருப்பு குண்டத்துல போடுவோம்னா சப்பா சட்டு புட்டுன்னு தூக்கி போடுங்க, லேட் பண்ணாதீங்க அப்படின்னாங்க. அந்த மாதிரி நம்ம யாரை பார்த்தும் பயப்பட தேவையில்லை. இறுதியா ஒரு நம்பிக்கையும் நம்ம ஊட்டக்கூடிய விஷயத்த சொல்றேன். இந்த நூற்றாண்டுல நம்ம இஸ்லாத்துடைய islam மேலோங்கிறத கண்டிப்பா நம்ம பார்ப்போம் இன்ஷா ALLAH. ஏன் அப்படின்னா ALLAH சொல்றான், ஒரு பனி இஸ்ராயலுக்கும் நம்மளும் சேமுன்ட்டான் ALLAH. அதே மாதிரி எடுத்தீங்கன்னா பனி இஸ்ராயல்கள் வாழ்க்கையில என்னெல்லாம் நடந்துச்சோ அதெல்லாம் நமக்கும் நடக்கும்னு ALLAH சொல்லிட்டான். அப்போ பனி இஸ்ராயல்களுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவம் என்ன? அவங்களுடைய கிலாஃபத்து 2 தடவை டெமாலிஷ் ஆச்சு. அந்த ரெண்டாவது தடவை டெமாலிஷ் ஆன கிலாஃபத்து எவ்வளவு என்ன ஆச்சு அப்படிங்கிறத பத்தி ரெண்டாவது அத்தியாயத்துல 259 வசனத்துல ALLAH சொல்றான். அல்லது ஒரு கிராமத்தின் பக்கமாக சென்றவரை போல் அந்த கிராமத்தில் உள்ள வீடுகள் உச்சிகள் எல்லாம் இடிந்து விழுந்து பாழடைந்து கிடந்தன. இதை பார்த்த அவர் இவ்வூர் இவ்வாறு அழிந்து மரித்த பின் இதனை ALLAH எப்படி உயிர்ப்பிப்பான் என்று வியந்து கூறினார். ஒரு கிராமத்தை ஒருத்தர், கிராமம் இல்ல, ஒரு ஊரை வந்து அவர் கடந்து போறார், சரியா? இந்த ஊரை கடந்து போகும்போது பாக்குறாரு, எல்லாம் தரை மட்டமா கிடக்கு, எல்லாம் வந்து ரோம இந்த நெபுகத்நேசர் வந்து அடிச்சு காலி பண்ணி எல்லாம் போட்டான். ஒரு பில்டிங் இடிச்சா கூட அதோடைய அந்த கடைக்கால் இருக்குல்ல, அதுவே சொல்லும் எவ்வளவு பெரிய பில்டிங்கா இருந்துச்சுன்ட்டு. அது மாதிரி ஓட்டம் பேரு மொத்தமா அடிச்சு ஒடுத்துட்டான். அடிச்சு நொறுங்கினதுக்கு அப்புறமும் பாக்குறோம் islam வந்து இன்னைக்கும் இருக்கு, அதோடைய அடித்தளம் இருக்கு. வெறும் ஓட்டிட்டு இருக்குல்ல தொழுகை நோன்பு இதெல்லாம் என்னது அடித்தளம், தூண் தானே, பில்டிங்கை காணும், தூண் மட்டும் இருக்கு. தூணே இவ்வளவு பெருசா இருக்குன்னா அப்ப இந்த பில்டிங் எவ்வளவு பெருசா இருந்திருக்கும். இதுக்கு மேல இன்னொரு பில்டிங் கட்டுறது சாத்தியமா? ரசூல்லா இல்லாம மறுபடியும் சாத்தியமா அப்படின்னு நீ நமக்கு எல்லாருமே நினைக்கிறோம்ல. இப்ப அந்த நினைப்பும் இந்த நினைப்பும் ஒன்னா தானே இருக்கு. எப்படி எல்லாம் சாத்தியம்? முஸ்லீம் ஆட்சியாளர்கள் எவனும் திருந்துற மாதிரி இல்லை, முஸ்லீம் மக்கள் எவனும் quran ஐ படிக்கிற மாதிரி இல்லை. ஆனா இங்க நடக்கும்னு ALLAH சொல்றான். எப்படி நடக்கும்? இந்த கட்டடம் மறுபடியும் கட்டப்படுமா? ஓட்டமோ நம்பர் அது போச்சு இல்லையா, அதுக்கப்புறம் மறுபடியும் அது கட்டப்படுமா? ALLAH சொல்றான். அதுக்கு என்ன பண்ணா? எனவே ALLAH அவரை 100 ஆண்டுகள் வரை இறந்து போகும்படி செய்தான். பின்னர் அவரை உயிர் பெற்று எழும்படி செய்தான். எவ்வளவு காலம் இந்நிலையில் இருந்தீர் என்று அவரை கேட்டான். அதற்கு அவர் ஒரு நாள் அல்லது ஒரு நாளின் சிறு பகுதியில் இருந்தேன் என்று கூறினார். இல்லை, நீர் இந்நிலையில் 100 ஆண்டுகள் இருந்தீர். இதோ பாரும், உம்முடைய உணவையும் உம்முடைய பானத்தையும் கெட்டு போகாமையினால் அவை எந்த விதத்திலும் மாறுதல் அடையவில்லை. ஆனால் உம்முடைய கழுதையை பாரும், உம்மை மனிதர்களுக்கு ஒரு அத்தாட்சியாக்குவதற்காக இவ்வாறு மரணிக்க செய்து உயிர் பெறச் செய்கிறோம். மனிதர்களுக்கு அத்தாட்சி ஆக்குவதற்காக இப்படி செஞ்சிருக்கிறான் ALLAH. என்ன அத்தாட்சி? 100 வருஷத்துல மறுபடியும் இந்த கட்டடம் கட்டி எழுப்பப்படும். nabi கட்டிட்டு போனாங்கல்ல அந்த கட்டடம், அதான் சொன்னல, மறுபடியும் இருட்டுக்கு போகல, சாயந்தரத்துல தான் நம்ம இருக்கிறோம். போன கடைசி பயன் நம்ம பேசணும் இல்லையா, பின்னோக்கி சொல்லும் இரவின் மீது சத்தியமாக. அப்போ ரசூலா இருக்கும்போது இரவு போய் பகல் வந்தது, அது இருட்டு. இரவுங்கிறது இருட்டு. நம்ம இப்போ இன்னைக்கு இருந்தது, நம்ம இருக்கிறது என்ன? அந்தி வானத்தின் மீது சத்தியமாக. அந்த ரெட்டிஷான வானம், ஃபுல் இருட்டு இன்னும் வரல, புரியுதா? கட்டடம் முழுசா போல, தொழுகை இருக்கு, இன்னும் ஹஜ்ஜு இருக்கு, இன்னும் இந்த உம்மத்துடைய, அதான் சொல்றாங்களா இப்லீஸ் மஜ்லிஸ் சூறால, நெருப்பு இன்னும் உள்ள இருக்கு, ஆனா மேல சாம்பல் படிஞ்சிருக்கு. இது வந்து என்னை எரிக்கிறோம்னு அந்த சாம்பல் மட்டும் யாராவது தூசி தட்டி விட்டாங்கன்னா நான் காலிங்க. இப்போ இதுல அல்லாஹ் இதுல சொல்லப்படுற டைமிங் எவ்வளோ? 100 வருஷம். அப்போ ஓட்டோமன் எம்பையர் எப்போ இருந்துச்சு? 1924, 24, 26, அதே 100 வருஷம். இப்போ மூணாம் உலக போர் தலைக்கு வந்த போது, புரியுதுங்களா? எல்லாம் சீட்டு மறுபடியும் ஃபர்ஸ்ட்லேருந்து கலைச்சு போட போறாங்க. நியூ வேர்ல்டு டிசார்டர். அந்த ஹதீஸ் எல்லாம் மேட்ச் பண்ணிக்கிங்க. 1500 வருஷம், 1.5 நாள், அந்திவானம், 14வது நாள், சந்திரன் மேலோங்கும், எல்லாமே கணக்கு பாருங்க. கிலாஃபத், ஃபர்ஸ்ட் கிலாஃபத், அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் நுபுவத்து, அதுக்கப்புறம் கிலாஃபத்து, அதுக்கப்புறம் முல்கன் ஜபரன், முல்கன் ஆசன், அதுக்கப்புறம் முல்கன் ஜபரன் ஜபரியன், அதுக்கப்புறம் மறுபடியும் கிலாஃபத் அலாமின் அஜின் நுபுவா. அப்போ அந்த சீக்வன்ஸு, இந்த ஆயத்து, அந்த ஹதீஸு, இந்த ஆயத்து எல்லாம் மேட்ச் பண்ணும்போது கண்ணுக்கு முன்னாடி அல்லாஹ்வுடைய உதவி இருக்கு. இந்த சூழல்ல நம்ம கிட்ட இருக்கிறது என்னன்னா, வெற்றிக்கு முன்னாடி வேலை செஞ்சவங்களும் வெற்றிக்கு முன்னாடி பின்னாடி வேலை செஞ்சவங்களும் சமம் கிடையாது. நம்ம கிட்ட ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. நம்முடைய குழந்தைகளை மூமினா மாத்துறதுக்கு, நிறைய சகோதரர்களை மூமின்களா உருவாக்குவதற்கு கடுமையா நம்ம உழைக்கணும். நம்முடைய வாழ்க்கையுடைய லட்சியமா அதை ஆக்கணும். அதை ஒரு கோலா ஆக்கி அதை நோக்கி நம்ம செயல்படணும். யார் என்ன வேலை செய்ய போறீங்கன்னா என்னால எல்லாருக்கும் நான் வேலையெல்லாம் சொல்லி தந்துட்டு இருக்க முடியாது. நீங்க தான் சூழ்நிலை பார்த்து உங்களால என்ன, உங்களுக்கு என்ன வரும்னு நீங்களே பார்த்து முடிவு பண்ணி அந்த வேலையை நீங்க செய்யணும். ஒவ்வொருத்தரும் உங்களுடைய பங்களிப்பை கொடுங்க. அதற்கான கூலி ALLAH உங்களுக்கும் எனக்கும் தந்தருள்வாராக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆமாம்மா, ரஷ்யா வந்து சப்போர்ட் பண்ணுது காசாக்கு. காசாக்கு சப்போர்ட் பண்ணுது. ஆனா ALLAHவுடைய விதிப்படி வந்து இஸ்ரேல் வந்து ஜெயிக்கணும். ALLAHவுடைய தக்வீன், ஆலமி தக்வீன் படி, ரூல்ஸ் படி ஜெயிக்கணும். ஏன்னா அது ஒரு கணக்கு இருக்குல்ல, அந்த கணக்கை எல்லாம் முடிப்பாங்க. அது எடுக்குதோ எடுக்குதோ அதெல்லாம் மேட்டர் இல்லை, அதனால பண்ண முடியாது. அதாவது சில விஷயங்கள் நடந்தே தீரும் ரசூலா சொல்லிட்டாங்க, அவ்வளவுதான். அது கிரேட்டர் இஸ்ரேல் வரும். அது வந்து எது வரைக்கும் வரும், மதீனா வரைக்கும் எக்ஸ்பேண்ட் ஆகும். அப்போ இவன் வந்து டைரக்டா போய் ஜாயின் பண்ணிக்குவோம். யாரு? சவுது அப்படியே டைரக்டா போய் ஜாயின் பண்ணிக்குவோம். அதுதான் லைன் அதெல்லாம் சும்மா அப்படியே போட்டு அப்படியே லாஸ்ட்ல அப்படியே அந்த ரோடு போட்டு வருவாங்க பாருங்க. இங்கேருந்து ஜல்லி போட்டு இந்த எண்ட்ல இருந்து ஒரு குரூப் போட்டு வரும், அந்த ரெண்டுல இருந்து ரெண்டு குரூப் போட்டு வரும். கடைசியாக வந்து அப்படி ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா ரோடு ஒரே ரோடாயிரும். அந்த மாதிரி வேலை தான் நடக்கும். ஜோர்டான்லாம் வாங்க வேண்டியதில்லை, நீங்க ஏன் வாங்குறீங்க? ஆல்ரெடி ஜோர்டான் அதுவாக தான் இருக்குது, பப்பட்டு தானே இருக்காங்க.